Hi, BetterLateThanNever அப்படின்னு ஒரு அழகான இங்கிலீஷ் ப்ராவர்ப் இருக்கு. இப்போ நம்மள நிறைய பேர் சொல்லுது என்னன்னா, எனக்கு மட்டும் சின்ன வயசுல அது கிடைச்சிருந்தா நான் அப்படி பண்ணியிருப்பேன், நான் படிக்கும் போதெல்லாம் இது இல்லை, எங்க அப்பா அப்பா இப்படி செய்யலை இப்படின்னு எல்லாத்துக்குமே சில விஷயங்கள் நமக்கு முன்னாடியே கிடைச்சிருந்தா நம்ம இன்னும் முன்னாடியே நிறைய செஞ்சிருப்போம், இல்லை இப்போ இருக்கிற நிலைமையை விட ரொம்ப அதிகமான ஒரு வளர்ச்சி அடைஞ்சிருப்போம் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டு இருக்கோம். ஆனால் அது உண்மை கிடையாது. வாழ்க்கையில எதுவுமே தாமதமாகலை. எப்போ வேணாலும் ஸ்டார்ட் பண்ணலாம், எப்போ வேணாலும் ஜெயிக்கலாம். இதுக்கு ஒன்றும் இல்லை, 1000 உதாரணம் வரலாற்றில் இருக்கு. ஆப்ரஹாம் லிங்கன் அவருடைய 40 வயசு வரைக்கும் தோல்வியை மட்டுமே சந்திச்சுட்டு இருந்தார். ஒன்று ரெண்டுலாம் இல்லை, 40க்கும் மேலே எலெக்ஷன்ல தோல்வி அடைஞ்சாரு. ஆனா மனம் தளரல, தொடர்ந்து போராடினாரு. 52 வயசுல அமெரிக்காவுடைய ஜனாதிபதியானாரு. உலகத்துக்கே தேவையான மக்களாட்சி கொள்கையை கொடுத்தாரு. இன்னும் நிறைய பேர் இருக்காங்க இந்த மாதிரி உதாரணம் சொல்றதா இருந்தா. கர்னல் சாண்டர்சன், ஸோ அவர் 65 வயசுக்கு அப்புறம் தான் ஏதாவது பண்ணணும்னு யோசிக்கிறாரு. KFCங்கிற ஒரு பிராண்டை உருவாக்குறாரு. இன்னைக்கு உலகம் முழுக்க அந்த பிராண்ட் எவ்வளவு ரீச்னு தெரியும். 65 இயர்ஸ்க்கு அப்புறம் ரெஸ்ட் எடுக்கணும்னு அவர் நினைச்சிருந்தா அவ்வளவு பெரிய பிராண்ட் உருவாயிருக்குமா? ஏன் நெல்சன் மண்டேலாவை எடுத்துக்கோங்க. 27 வருஷம் சிறையில் இருந்துட்டு 71 வயசுல தான் அவர் வந்து தென்னாப்பிரிக்காவுடைய ஜனாதிபதியா மாறுறாரு. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் வாழ்க்கையில டேர்னிங் பாயிண்ட் எப்போ வரும், எப்படி வரும்னு யாருக்குமே தெரியாது. ஆனா நாம மனசு தளர்படாம நமக்கு பிடிச்ச விஷயத்த கான்சென்ட்ரேட் பண்ணி தொடர்ந்து முயற்சி பண்ணிட்டே இருந்தோம்னா எந்த வயசுலயும் எந்த இடத்தையும் அடையலாம். சிம்பிள் தான். நாம நம்மளை நம்பணும், விடாம முயற்சி பண்ணணும், அவ்வளவுதான்.